இது எதனால நடக்குது என்னன்றது தெரியாது. வந்து இது சரியாகணும், சரி பண்ணி கொடுக்கணும். இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம், இந்த பூமி, பூமியில இருக்க சாமி எல்லாத்தையும் படைச்சது இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம் தான். என்னைய நீ படைச்சிருக்க, ஓகேவா? எனக்கு நீ நல்லது கொடுக்கணும்னு எல்லாருக்கும் இறை இயற்கை, ஆஹ் இந்த பிரபஞ்சம் எல்லாரையும் சமமா, மழை எல்லாருக்கும் சமமானதுதான். இந்த பூமியில விளையக்கூடியது எல்லாருக்கும் சமமானதுதான். மனிதன் தான் வந்து மனிதன் தான் வந்து எல்லாரையும் இது அப்படி அது அப்படி அப்படி இப்படின்னு பிரிச்சு வச்சிருக்கானே தவிர இயற்கை வந்து இவங்களுக்கு மட்டும் தான் நான் மழையை பொழிவேன், இவங்களுக்கு மட்டும் தான் நான் வெயில் இது பண்ணுவேன், இவங்களுக்கு மட்டும் தான் சூரியன் வருவேன் அப்படின்னு இயற்கை வந்து எந்த இதுவும் இல்ல. சோ அந்த மாதிரிலாம் நான் வந்து நினைச்சிட்டு அந்த பிரபஞ்சத்திட்ட வந்து பேசுறேன். நான் உன்னோட பிள்ளை, ஓகேங்களா? எனக்கு நீ வந்து எனக்கு இந்த மாதிரி விஷயத்துல நான் கஷ்டப்படுறேன், இந்த ஒரு புள்ள கஷ்டப்படும் போது நீ பாத்துட்டு இருக்க மாட்டா இல்லையா? நீ தான் என்னோட தாய், நீ தான் என்னுடைய எல்லாமே, நீ தான் என்னை படைச்ச. சோ நீ எனக்கு சரியானதை கொடு, என்னோட கஷ்டத்தை வந்து தீக்கணும் அப்படின்னு. இந்த ஏன் நீங்க யோசிச்சு பாருங்க, வேலைன்றது இல்லைன்னா நம்ம வாழ்க்கையை எப்படி ஓட்ட முடியும்னு யோசிச்சு பாருங்க. சென்னை மாதிரி ஒரு லைஃப்ல வேலை அப்படின்றது இல்லைன்னா அப்ப இல்லைன்றாங்க. அதை விட இன்னொரு எனக்கு கஷ்டம் என்னாச்சுன்னா, இவங்க இன்னொரு ஸ்டேட் போகணும். நான் எந்த ஊர்ல இருக்கேன், இப்பதான் அந்த மகாராஷ்டிரால இருந்து இங்க வந்தோம் சென்னைக்கு, திருப்பி இந்த ஊர்ல இருந்து திருப்பி ஹைதராபாத் போகணும். ஹைதராபாத் போகணும்னா என் பையன் வர வருஷம் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் போக போறான். அப்ப அவனை நாங்க உடனே ஷிஃப்ட் பண்ணிட்டு அந்த ஊருக்கும் போக முடியாது. அதே மாதிரி என்னாலையும் வந்து பிரிஞ்சு நாங்க பிரிஞ்சு இன்ன வரைக்கும் நாங்க இருந்தது கிடையாது. எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஆனா அவரு என்னைய கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என்னன்னா, ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, நான் உன்னை வந்து வந்து வாரம் வாரம் பாத்துக்கிறேன், நான் பிளைட்ல கூட வந்துக்கிறேன் அப்படின்னு. அவரு ஒரு கட்டத்துல என்ன ஆயிட்டாரு, ஹைதராபாத்துக்கு பிளான் ரெடி ஆயிட்டு இருக்காரு. என்னால முடியவே இல்லை. இது என்னது இது இப்படி இது பண்ணிட்டு இருக்கேன், எப்படி முடியும்? பிளைட்லயே வரணும்னா கூட ஒரு டிக்கெட்டோட விலையே என்னன்னு யோசிச்சு பாருங்க. இப்போதைக்கே என்னை சும்மா கன்வின்ஸ் பண்ணி போய் ஜாயின் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் ப்ராசஸ் பார்க்கலாம். ஏன்னா நம்ம அவ்வளவு நமக்கு வந்து நமக்கு மாச சம்பளம் வந்தாதான் நம்மளோட லைஃப், அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. சோ இப்படி இருக்கும்போது நான் வந்து பிரபஞ்சத்திட்ட சை நான் வந்து அப்பப்போ எனக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் வந்து எனக்கு இதை நான் சரி பண்ணி கொடுக்கணும், எனக்கு இது சரியாகணும், இந்த சுச்சுவேஷன்ல இருந்து எனக்கு சரி பண்ணி கொடுக்கணும்னு பிரபஞ்சத்திட்ட நான் எல்லா வகையிலும் முறையிட்டு நான் பேசுறேன். தனியா வந்து நான் பேசி பேசி கேட்கறேன், எனக்கு என்ன வேணுங்கிறத நான் கேட்கறேன், ஓகேங்களா? அப்படியே சுச்சுவேஷன் வந்து மாறிக்கிட்டே இருக்கு, ஓகேவா? சுச்சுவேஷன் வந்து அப்படியே மாறிக்கிட்டே இருந்துட்டு ஒரு கட்டத்துல இவங்க ரெண்டு சைட்ல இருந்து ஒரு சுமூகமான ஒரு இது நடக்குது. அப்ப வந்து என்ன சொல்றாங்க, இப்ப கடைசி இதுல வந்துட்டோம், ஓகேங்களா? கடைசி எண்டு அந்த இது பண்றியா இல்லையா, போறியா என்ன அப்படின்ற சுச்சுவேஷன்ல கால் பேசுறாங்க. கால் பேசிட்டு இருக்கும்போது என்ன சொல்றாங்க, அப்போ வந்து ஒரு ஆபீஸ் பர்சன் சொல்றாரு, நாகூர்ல செஞ்ச பிரியாணி உளுந்தூர்பேட்டையில இருக்க ஒரு நாய்க்கு தான் கிடைக்கும்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இன்னொரு ஒரு ப்ராஜெக்ட்ல இருந்தவர் ரிலீவ் ஆகி போயிட்டாரு, ஓகேங்களா? அந்த பிளேஸ்க்கு ஒரு தேவைப்படுது, ஒரு பர்சன் வந்து தேவைப்படுது. அப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த இடத்துல இவங்களை வந்து போட்டுக்கிட்டாங்க. சோ ஹைதராபாத் போகணுன்ற பிளான ஃபுல்லாவே அதை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ப்ராஜெக்ட் டு ப்ராஜெக்டே மாறிடுச்சாங்க. இப்ப இருந்த ஒரு ப்ராஜெக்ட்டும் பிளஸ் வேற ப்ராஜெக்ட் மாத்தி கொடுத்துட்டாங்க. சோ ஆல்மோஸ்ட் இன்னும் கேட்டா அது வந்து இன்னும் அதை விட அட்வான்டேஜ் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து இது கிடைச்சிருச்சு, ஓகேங்களா? அவங்க நினைச்சிட்டு இருக்கலாம், அதாவது வீட்டுல இருக்க எல்லா ஹஸ்பண்ட் குழந்தைங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கலாம், நம்மளுக்கு எல்லாம் அப்படி நடக்குது அப்படி நடக்குது அப்படின்ட்டு. ஆனா ஒரு ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய அவங்களோட அந்த மனைவி, அவங்க அவங்களுடைய அம்மா அப்பா உட்காந்து ப்ரே பண்றதோடைய அந்த இதுதான் நம்மளுக்கு வந்து அவங்களோட அந்த சக்தி, அவங்க ப்ரே பண்றதோட அந்த பலன் தான் வந்து அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்றத நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது இல்ல. அவங்களே அப்புறம் ஒரு கட்டத்துல சொன்னாங்க, எனக்கும் தெரியும் அது மாதிரி அவங்க பேசுனது, ரெண்டு பேரும் கன்வர்ஸ் பண்ணது நானும் கேட்டேன். சோ அப்படியே எனக்கு அப்படியே ஒரே ஷாக்கு. நானா பயப்படவே இல்லை. நான் வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட எனக்கு இது வேணும், நீ கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கட்டத்துல நம்ம வந்து தைரியமா ஒரு உரிமையோட கேட்போம் தெரியுமா. எனக்கு தெரியாது, அவர் அங்க போகக்கூடாது, ஹைதராபாத் போகக்கூடாது, என் கூட தான் இருக்கணும், எனக்கு இந்த பிரச்சனையில வந்து நீங்க தீர்வு சொல்லணும், பிரபஞ்சமே கொடுங்க அப்படின்னு சொல்லி. இப்போ நான் கேட்கற மாதிரி அந்த டோன்ல நான் வந்து கேட்கல. நான் வந்து எப்படி எல்லாம் அழுது கேட்கணும்னா சரி, புலம்பி கேட்கறதுனா சரி, ஏன் எதுக்கு என்ன ஏதுன்னு நம்ம ஒரு தனிமையில பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி நான் எல்லாமே கேட்டேன். எனக்கு அது கிடைச்சிச்சு. எனக்கு அப்படியே அதை லைவா எனக்கு பார்க்க உணரும் போது எனக்கு ரொம்பவே ஐயோ இந்த பிரபஞ்சம் இந்த இயற்கை நம்ம கேட்டதை கொடுக்குது அப்படின்ற அந்த ஒரு அது அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். சின்ன கஷ்டமா இருந்தாலும் சரி, பெரிய கஷ்டமா இருந்தாலும் சரி, கேட்கும் போது கிடைக்கும்னு சொல்றாங்கல்ல. ஃபர்ஸ்ட் வந்து அதே மாதிரி இன்னொன்னு சொல்லுவாங்க, எண்ணங்கள் தான் வாழ்க்கை அப்படின்னுவாங்க. மனசுல நீங்க நினைச்சா அது வந்து கன்ஃபார்ம் உங்களுக்கு நடக்கும். அதுதான் படிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கணும், படிப்போம். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி எனக்கு நடந்த விஷயங்கள் தான் அந்த பிரபஞ்சம் குறித்து நான் மூணு விஷயம் சொன்னேன். இந்த மூணு விஷயங்கள் இல்ல, இன்னும் நிறைய நிறைய சொல்லலாம், எத்தனையோ இருக்கு. ஆனா அதெல்லாம் நீங்க கேட்கறதுக்கு இதா இருக்கணும்ல, அது வந்து போரிங்கா இருக்கும். ஸோ இந்த மூணு விஷயம் வந்து இப்ப ரீசெண்டா நடந்த விஷயங்கள் இதெல்லாம். சோ அதை நான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதை நீங்க எப்படி எடுத்துப்பீங்க என்னன்றது எனக்கு தெரியாது. பட் உண்மையிலேயே நீங்களும் அதே மாதிரி நான் உங்க ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கவங்களுக்கு சொல்றேன், எதையாவது ஒரு விஷயத்த நினைச்சு அழுகிறது, ஃபீல் பண்றது, இதெல்லாம் நிறைய நம்ம பண்ணுவோம். இது வந்து நானும் எல்லாமே கடந்து வந்திருக்கேன். இன்னமும் அது ஒண்ணும் தப்பு கிடையாது. ஆனா அதுலயே இருந்துட்டு நம்ம பண்ணக்கூடாது. அதே சமயம் நீங்க வந்து மனசை விட்டு ஒருத்தவங்கள்ட்ட பேசணும், அது நம்ம ஃப்ரெண்ட்கிட்ட பேசணும்னா நம்ம உண்மையாவே இப்பெல்லாம் ஃப்ரெண்டா உண்மையிலேயே இருக்கிறாங்களா, அதுவும் ஆஃப்டர் மேரேஜ் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு அமையறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? உண்மையான ட்ரூவான ஃப்ரெண்ட்ஷிப் அமையறது கஷ்டம். அப்படி இருக்கும்போது நீங்க வந்து இயற்கை பிரபஞ்சம் அப்படின்ற விஷயத்துக்கிட்ட நீங்க வந்து பேசுங்க. நீங்க உங்க உங்க மனசுக்குள்ள என்ன வேணுமோ, உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்ககிட்ட என்ன உங்க மைண்ட்ல இருக்கோ அதை நீங்க வந்து ஓப்பன் அப்பா ஒரு இடத்துல வந்து பேசுங்க. உங்களுக்கு என்ன வேணும் வேணுமோ அதை நீங்க வந்து கேளுங்க. இந்த வாய்ஸ் வந்து எப்படி ஒரு ஒரு ஃப்ரெண்ட் ஆகணும் அப்படின்னா கூட நீங்க என்னோட வீடியோ வந்து நீங்க ஃபுல்லா பார்க்க முடியாது. என்னை ஏதோ ஒரு வகையில உங்களை பிடிச்சிருந்தாதான் பார்க்க முடியும். அதே சமயம் ஒருத்தவங்களை பிடிக்காம போகுது பாத்தீங்களா, அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அப்போ அதெல்லாம் உண்மை அப்படிங்கும் போது இந்த இயற்கை வந்து நம்ம பேசுற அந்த வார்த்தைகள் வந்து இந்த உலகத்துல வந்து அந்த காத்துல வந்து பரவிக்கிட்டு தான் இருக்கு. அப்போ இந்த இயற்கை வந்து காது கொடுத்து கேட்கும், கேட்டிருக்கு. என்னுடைய விஷயங்களுக்கு வந்து காது கொடுத்து கேட்டிருக்கு, எனக்கு நான் கேட்டதை கொடுத்துருக்கு, இன்னும் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கு. அந்த நம்பிக்கையோட thank you so much.